சூப்பராட்டு மழைக்கு தம்மாட்டு கத்தரிக்காய் பஜ்ஜி பண்ண போகிறாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மழைக்கு சுட சுட கத்தரிக்காய் பஜ்ஜி போட்டு ஒரு கிளாஸ் டீ சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். யாருமே கத்திரிக்காய் பஜ்ஜின்னு சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்டியாட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க. டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டே தெரியாது வாழைக்காக்கும் கத்திரிக்காய்க்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராகிட்டு பஜ்ஜி பண்ண போகிறேங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு பஜ்ஜி பண்ண போகிறேன். மழை காலமாக இருக்குது. மழை காலத்தில் இந்த மாதிரி டீ போட்டு ரெண்டு பஜ்ஜி சுட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. கத்திரிக்காய் வச்சு பண்ண போகிறேன் இன்றைக்கி. கத்திரிக்காய் பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இவ்வளோ நாளும் ஆதரவு கொடுத்த அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே கத்திரிக்காய் பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பஜ்ஜி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். வரமிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அன்றைக்கி அரிசி மாவு போட்டு தான் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக வரும் அரிசி மாவுலேயும். இதுக்கு முன்னாடி வந்து நான் இட்லி மாவை வச்சு பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து அரிசி மாவில் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இதில் வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் வந்து சூடு பண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த சூடு பண்ணி ஊற்றுறதுல தான் பஜ்ஜி வந்து நல்லா உப்பி வரும், புசு புசுன்னு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மறுமறுன்னு. பெருங்காயத்தூள் ஒரு அரை ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டோன்னா தான் நல்லா மணமாட்டு இருக்கும் பஜ்ஜி வந்து. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இரநூத்தம்பது கிராம் கடலை மாவு எடுத்துருக்காங்க. மெசரிங்க போல் ரெண்டு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். இது அரை கப்பு அரிசி மாவுங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணணும். லாஸ்ட்டில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும். ஃபஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு நம்ம ஆட் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டே மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு வந்து கட்டி கட்டியாக கிடக்கும், கரையாது. அதனால் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு நம்ம ஒரு முக்கால் டம்ளர் ஆட் பண்ணிடணுங்க. இப்போ நல்லா சாஃப்டாக அடித்து எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா அடிச்சுக்கணுங்க. நம்ம எவ்வளோக்குள்ள அடிக்காமோ அவ்வளோக்குள்ள நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும் பஜ்ஜி வந்து. நல்ல மழை பெய்யுது சென்னையில் இன்றைக்கி காலையில். ரெண்டு நாளைக்கு மழை இருக்குன்ட்டுருக்காங்க. ஒரு பிஞ்ச அளவுக்கு சோடா ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க. ரொம்ப ஆட் பண்ணிங்கன்னா எண்ணெய் குடிச்சிடும். ஒரு பிஞ்ச அளவு ஆட் பண்ணால் போதும். இப்போ சோடா போட்டு நல்லா அடிச்சுட்டு அப்புறமாட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டு வச்சுக்கணுங்க. வச்சுட்டு நம்ம கத்திரிக்காவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ப்ளூ கத்திரிக்காய் தான் எடுத்துருக்கேன், பெரிய கத்திரிக்காய். இது தோலை சீவி எடுத்துக்கலாம். தோலை சீவாமல் அப்படியும் போடலாம், ஆனால் ஒட்டாது தோலில் வந்து. அதனால் தோலை சீவிட்டு போட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட் இருந்ததுன்னா, கட்டிங் பிளேட் இருந்ததுன்னா சீவி எடுத்துக்கோங்க. சின்ன கத்திரிக்காயிலையும் போடலாம், பெரிய கத்திரிக்காயில தான் போடணும்னு இல்லை. சின்ன கத்திரிக்காய் கிடச்சிச்சின்னா அதுலேயும் போடலாம். நீங்கள் டிஃப்ரெண்ட்டே தெரியாதுங்க வாழைக்காய்க்கும் கத்திரிக்காய்க்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூட்டை பக்கத்துலேயும் ரச சீவிட்டு மூட்டை வெட்டி எடுத்துக்கணுங்க. நம்ம இந்த மாதிரி மூட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு கத்திரிக்காயும் நல்லா சீவி எடுத்தாச்சு, மூட்டையும் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு சீவுற மேக்ஸரை வச்சு சீவி எடுத்துக்கலாங்க. இப்போ வாழைக்காய் சீவுறது இருக்குது பாருங்கள். வாழைக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் இதை வச்சு தான் சீவுவோம். அதே இது கத்திரிக்காயும் சீவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் உள்ளதை நம்ம எடுத்துடணுங்க தூர. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கையை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கணும், கையில் வெட்டாத அளவுக்கு. பிளேடு வந்து கையில் பட்டுரும். எப்படி இருக்குது பாருங்க, நல்லா ஈஸியாக வருங்க பண்ணுறதுக்கு. நல்லா சிக்கன் பிடிச்சிட்டு நம்ம கையை எப்படி வச்சுட்டு தேய்க்கணுங்க. எல்லாத்தையும் தேய்ச்சாச்சு. எவ்வளோ சூப்பராக ஒன்று போல் கிடச்சிருக்கு பாருங்க. உங்கள்கிட்ட கட் பண்ணுறதுக்கு பிளேடு இல்லைன்னா நீங்கள் கத்தி வச்சு கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் சீக்கிரமாட்டு டக்குன்னு வெந்து வந்துடுங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இப்போ இதை உடனே நம்ம மாவில் முக்கி போடணுங்க. கத்திரிக்காய் வந்து கருத்து போகும் ரொம்ப நேரம் வெளியில் இருந்ததுன்னா. முக்கிட்டு இந்த மாதிரி மாவை வடியாத அளவுக்கு இந்த மாதிரி லேசாக தட்டி விட்டுட்டு போட்டிங்கன்னா அடுப்புலலாம் வடியாதுங்க உங்களுக்கு. ரொம்ப ஈஸி பண்ணுறது. சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். பஜ்ஜி வந்து சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு.
நிறைய பேர் கல் மாதிரியே இருக்குது, எங்களுக்கு சாப்பிட்டா வரமாட்டேங்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எண்ணெய் சூடு பண்ணி ஊற்றுங்க, உங்களுக்கு வந்து நல்ல மொறுமொறுப்பாகவும் கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். சோடாப்பு கூட நீங்கள் ஆட் பண்ணணும்னு வேண்டாம். நீங்கள் எண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா நல்ல ஹீட்டான எண்ணெய் ஊற்றணும். நான் ஒரு பிஞ்சளவு போட்டிருக்கேன். சோடாப்பு எடுக்காதவங்க அப்படியே டைரெக்டாக பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும். ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. கத்திரிக்காயில் செஞ்சதுன்னே யாருமே சொல்ல மாட்டாங்க. தெரியாமல் யாருக்கும் பண்ணி கொடுத்தீங்கன்னா கத்திரிக்காய் பஜ்ஜினே யாரும் கண்டுபிடிச்சிக்க மாட்டாங்க. முற்றிலும் புதிய சுவையில் டேஸ்டியான கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி. இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு டிஷ் பேப்பர் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் மிச்சம் இருக்க எண்ணெயும் அதில் வடிஞ்சு எடுத்துருங்க. இப்போ அடுத்தது இன்னொரு கடாய் போட்டுக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அப்போ தான் நல்லா ஊப்பி வரும் உங்களுக்கு வந்து. உங்களுக்கு கடாயில் எத்தனை எண்ணெய் பிடிக்குமோ அது தந்தடி போட்டுக்கோங்க. எனக்கு மூணு எண்ணெய் தான் பிடிக்குது, நான் மூணு மூணாக போட்டு எடுக்க போகிறேன். ஒரு கத்திரிக்காய் ஒன்றா போதுங்க, ஒரு ஃபேமிலியே சாப்பிட்லாம். இப்போ போட்டாச்சு, மிச்சம் இருக்கிறதையும் பண்ணி எடுத்துக்கலாங்க. சூப்பராட்டு கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்கள். நல்லா மழைக்கு இதை மட்டும் டீ போட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். யாருக்கெல்லாம் கத்திரிக்காய் பஜ்ஜி பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ உப்பி வந்திருக்கு பாருங்கள். நல்லா உப்பெல்லாம் வருங்க. கத்திரிக்காயெல்லாம் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு எம்மியாக இருக்கும். ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். யாருக்கெல்லாம் நாக்கில் எச்சி ஊறுதுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பார்த்தாலே நாக்கில் எச்சி ஊறுங்க. அந்த அளவுக்கு கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. டீ கூட தான் போட்டிருக்கேன் இன்னைக்கு. நல்லா மழைக்கு இதை மட்டும் பண்ணியாச்சு. வாங்க எல்லோரும் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு.
சூப்பர் பஜ்ஜிங்க. சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு கத்திரிக்காய் பஜ்ஜி பண்ணியிருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க கத்திரிக்காய் பஜ்ஜி வந்து எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.